அது போதைப் பொருள் ஏன் தேவைப்படுகிறது? அவமானப்படும் பொழுது அவமானத்தை சகித்து கொள்வதற்காக அந்த போதைப் பொருள் எடுத்துக்கிட்டாக்கா அவமானங்கள் வந்து சகித்து கொள்ளப்படும். அது வந்து அவ அவமானத்தை வந்து நம்ம எளிதாக எடுத்துப்போம். அவமானத்தை எளிதாக எடுத்துக்க முடியாது. அப்படி இருக்கும்போது அவமானத்தை எளிதாக எடுத்துக்கிறாங்க. இன்றைக்கி இன்றைய காலகட்டத்தில் அவமானங்களை எளிதாக எடுத்துக்கொண்டு வாழ்வில் கடந்து போகிறார்கள் அப்படின்னா அதற்கு என்ன காரணம் அப்படின்னா நம்முடைய இந்த போதை பொ உணவுகள் அனைத்தும் போதைகளாக மா இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட போதை. இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் வந்து போதை தான். ஆனால் அதே விஷயத்தில் இது அனுமதிக்கப்பட்ட போதை. இப்போ கஞ்சாலாம் அனுமதிக்கப்படாத போதைப் பொருள். கஞ்சாலாம் அனுமதிக்கப்படாத பொருள், அனுமதிக்கப்படாத போதைப் பொருள். நீங்கள் அதே மாதிரி சிகரெட்டு சிகரெட் கூட ஒரு அனுமதிக்கப்படாத ஒரு போதைப் பொருள் தான். இப்போ ஏன்னா ஒரு குடும்பத்தில் வந்து சிகரெட் பிடிப்பதற்கு அந்த பெற்றோர்கள் அனுமதிக்க மாட்டாங்க. அரசாங்கம் கூட சிகரெட் பிடிக்கிறத தப்புன்னு தான் சொல்லுது. ஆனால் ஒரு இட்லி, பூரி, பொங்கல், தோசையை திங்கிறது தப்புன்னு சொல்லலை. அப்போது வந்து சிகரெட் கூட அனு அனுமதிக்கப்படாத ஒரு போதை தான். சோறு, பூரி, பொங்கல் இதெல்லாம் வந்து அனுமதிக்கப்பட்ட ஒரு போதை, ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு போதை, தவிர்க்க முடியாது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு இந்த இயந்திர அறிவியல் உலகில் அவமானங்கள் ரொம்ப சகஜம். அதனால் இந்த இயந்திர அறிவியல் அதுக்கு அதுக்கு என்ன காரணம்? அவமானங்கள் எங்கேருந்து வருது? அடிமைத்தனத்திலிருந்து தான் வருது. அடிமைத்தனம் எங்கே நடக்குது? இந்த தொழிலில். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த விதத்துலையும் உறவே இல்லாதவர்கள் உங்களை உங்களை வந்து வேலை வாங்குவாங்க. அதை செய், இதை செய், செய்யலைன்னா திட்டுவாங்க, அடிக்கக்கூட செய்வாங்க. அப்போ தொழிலில் உள்ள அடிமைத்தனம் தான் அவமானங்களுக்கு முதற் காரணமாக இருக்கிறது. அந்த அவமானத்தை சகித்து கொள்வதற்கு உங்களுக்கு ஒரு போதைப் பொருள் தேவை. போதைப் பொருள் என்னென்னா அவமானங்களை சகித்து கொள்ள உதவும். அவமானங்களை ஏற்றுக்கிட்டு அவமானங்களை கடந்துக்கிட்டு பரவாயில்ல எளிதாக எளிதாக எடுத்து அவமானங்களை எளிதாக எடுத்துக்கொள்வதற்கு இந்த போதைப் பொருள் ரொம்ப. அப்போ அந்த போதைப் பொருள் தான் ஒரு அனுமதிக்கப்பட்ட போதையாக இந்த இட்லி பூ இட்லி பூ இந்த தானிய உணவுகள்லாம் இருக்கு பாருங்கள். இட் அரிசி, கேழ்வரகு, கோதுமை, கேழ்வரகு கூழ்லாம் அது ஒரு போதை உணவு, அனுமதிக்கப்பட்ட போதை உணவு. நமது இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு இந்த போதை உணவு தேவையாக இருக்கிறது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் சந்திக்கின்ற அவமானங்களுக்கு இந்த போதை உணவு சாப்பிட்டாக்கா நம்ம இந்த இந்த அவமானங்களை நம்ம எளிதாக எடுத்துக்குவோம். இந்த அவமானங்கள் நம்மளுக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் பிரச்ச பரவாயில்ல, சகித்து கொள்வோம். அவமானங்களை சகித்து கொள்கிற அந்த மனப்பான்மை எதுலேருந்து கிடைக்கும்? நீங்கள் இந்த போதை நீங்கள் வெறுமனே போதை உணவுகளை சாப்பிட்டா தான் உண்டு. இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம், பரோட்டா, பேக்கரி உணவு இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா இந்த தொழிலில் உள்ள அடிமைத்தனத்தை நீங்கள் சகித்து கொள்வீர்கள். அவங்க திட்டுவாங்க, பேச பே திட்டி திட்டி வேலை வாங்குவாங்க, அப்படி குறை சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்கள் சகிச்சுக்கணும். சகித்து கொள்வதற்கு உங்களுக்கு ஒரு மனப்பான்மை தேவை, சகிப்புத்தன்மை. அளவுக்கு அதிகமாக அந்த அவமானங்களை சகித்துக் கொள்கிற அந்த சகிப்புத்தன்மையை பெற வேண்டுமென்றால் அதற்கு ஒரு போதை எதுனாக்கா இந்த இது இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இந்த தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவுகள் இதெல்லாம் ஒரு போதை. இந்த போதையை சாப்பிட்டா தான் உங்களுக்கு தொழிலில் நிலவுகிற அடிமைத்தனங்களை உங்களால் சகித்து கொள்ள முடியும். அப்போது இது ஒரு அனுமதிக்கப்பட்ட போதை, அனுமதிக்கப்பட்ட அடிமைத்தனம். தொழிலில் ஒருத்தர் இன்னொருத்தர் வேலை வாங்குறாங்க அப்படின்னா அது அடிமைத்தனம் தான். ஆனால் அது அனுமதிக்கப்பட்டது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் தற்காலிகமாக அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடிமைத்தனம். அது ஒரு அந்த அடிமைத்தனம் அவமானத்துக்கு காரணமாக இருக்கிறது. அந்த அவமானமும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது தான், அனுமதிக்கப்பட்ட அவமானம்.
அந்த அவமானத்தை சகித்து கொள்ள வேண்டுமென்றால், இந்த அடிமைத்தனத்தை சகித்து கொள்ள வேண்டுமென்றால் அதற்கு ஒரு உணவு முறை தேவை. அதுதான் இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள். இதுவும் ஒரு போதை. இந்த போதை, இந்த உணவுகள் அனைத்தும் ஒரு போதை. அப்போது இந்த காங்கிரீட் கட்டடம் இருப்பிட போதை. காங்கிரீட் காங்கிரீட் கட்டடத்துலலாம் வசிக்கிறோம்ல, பெ பெட்டு போட்டு, ஃபேன் போட்டு, ஏசி போட்டு, இதெல்லாம் இருப்பிட போதை. இந்த போதை தான் நாம் வந்து தொழிலில் ஒரு நாலு பேர் நம்மளை திட்டினாலும் அதை சகிச்சுக்கிட்டு அந்த வேலையை பார்த்துட்டு சம்பளத்தை வாங்கி நாம் அந்த சம்பளத்தில் வந்து வீட்டை கட்டி தினமும் உணவுகளை வாங்கி உப்பு கலந்து சமைச்ச உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இது ஒரு போதை. இந்த போதை வந்து இந்த போதை இந்த போதையை காரணம் காட்டி தான் இருப்பிட போதை, காங்கிரீட் கட்டடம்ங்கிறது இருப்பிட போதை, டிவி, ஃபேனு, இதெல்லாம் ஒரு போதை. இந்த போதைக்காக தான் நாம் வந்து ஒரு தொழிலில் நாலு பேர் திட்டினாலும் திட்டி திட்டி வேலை வாங்கினாலும் சமயத்தில் அடித்தா கூட நாம் அதை சகிச்சுக்கிட்டு அந்த வேலையை செய்கிறோம். இப்போ மாணவர்களெல்லாம் ஆசிரியர்கள் அடிக்கிறாங்க, சின்ன பசங்களை பெற்றோர்கள் அடிக்கிறாங்க. அந்த அவமானங்களெல்லாம் சகித்து கொள்வதற்கு எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடியது தான் இந்த போதை உணவுகள். இட்லி, பூரி, பொங்கல், தோசை இது போன்ற போதை உணவுகள், காங்கிரீட் கட்டடத்தில் வசிக்கின்ற ஒரு போதை வாழ்க்கை முறை, இதெல்லாம் வந்து சகித்து கொள்வதற்கு உதவியாக இருக்கிறது. இப்போ சகித்து கொள்ள முடியாத, அதாவது ஏற்றுக்கொள்ள மக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு போதை தான் கஞ்சா, அப்புறம் சிகரெட்டு. ஏன்னா சிகரெட்டு வீட்டில் இட்லி, பூரி, பொங்கல், தோசை அது ஒரு போதைனாலும் அதுக்கு அனுமதி இருக்குது. ஆனால் சிகரெட் பிடிப்பதற்கு எந்த பெற்றோர்களும் அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அதனால் சிகரெட்டை வந்து பொது இடத்துல குடிக்கக்கூடாதுங்கிறாங்க. அப்படின்னா அது அனுமதிக்கப்படாத போதை தான். இருந்தாலும் அது கடைகளில் விற்கிறாங்க. அதுக்கும் ஒரு ஒரு பாதி அனுமதி, பாதி அனுமதி இல்லை. ஒரு ஐம்பது சதவீதம் அனுமதி கடைகளில் விற்பதற்கும் வாங்குவதற்கும் தடை இல்லை. எங்கேயா மறைவாக போய் குடிச்சிக்கோ. ஆனால் ஒரு கஞ்சாங்கிறது அனுமதிக்கப்படாத போதை. எங்கேயுமே விற்கிறதுக்கும் அனுமதி இல்லை, வாங்குறதுக்கும் அனுமதி இல்லை, பயன்படுத்துவதற்கும் அனுமதி இல்லை. கஞ்சா, ஹெராயின் இதெல்லாம் வந்து அனுமதிக்கப்படாத போதை. எந்த இடத்துலையும் நீ மறைவாக உன்னை நீ பயன்படுத்தினா உன்னை பிடிச்சி உள்ளதை போட்டுருவாங்க. அது மாதிரி போதையிலே பார்த்தீங்கன்னா பல வகைகள் இருக்குது. ஏற்றுக்கொள்ளப்பட்ட போதை, பொதுவான இடங்களில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட போதை, இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட போதை. பொதுவான இடங்களில் அனுமதிக்கப்படாத போதை, மறைமுகமாக நீ பண்ணிக்கலாம், அதுதான் சிகரெட்டு. அதெல்லாம் வந்து சிகரெட்டு, மதுபானம், குவார்ட்ரு இதெல்லாம் ம பொதுவான இடங்கள் அல்லது ஏதாவது அதற்குன்னு ஒரு ஒரு hotel, five star hotel, bar, அங்கே நீ மட்டும் குடிச்சிக்கலாம். பொது இடங்களில் வந்து குடிக்கக்கூடாது. இது பொது இடங்களில் அனுமதிக்கப்படாத போதை இது. அப்புறம் வந்து எங்கேயுமே அனுமதிக்கப்படாத போதை தான் கஞ்சா, ஹெராயின் இது மாதிரியான இது. இந்த போதை என்பது எங்கேயுமே அனுமதிக்கப்படாத போதை. அப்போது இந்த மாதிரி போதையிலே நிறைய வகை இருக்குது. அதே போல் இந்த காங்கிரீட் கட்டடத்தில் வசிப்பது இதுவும் ஒரு போதை தான். இந்த போதைக்காக தான் நம்ம வந்து ஒரு வேலையில் யார் திட்டினாலும் கேட்டுக்கிறோம், என்ன திட்டினாலும் காரி துப்புனாலும் சரி இப்போ பரவாயில்ல, சம்பளத்து வேறு வழி இல்லை, நல்ல சம்பளம் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு ஃபாரினில் போய் ஒட்டகம் மேய்ச்சாலும் பரவாயில்ல, அரேபியாவில் போய் ஒட்டகம் மேய்ச்சாலும் பரவாயில்ல, நல்ல சம்பளம் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு அதன் மூலம் வீட்டு நல்ல ஒரு வீட்டை கட்டிக்கலாம், அதில் சொகுசாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த போதை தான் நம்ம அந்த அவமானங்களை சகித்துக் கொள்கிறோம், அந்த அடிமைத்தனத்தை சகித்துக் கொள்கிறோம். அது மாதிரி பெண்களும் பெண்களும் ஏன் சகித்து அடிமை பெண் அடிமைத்தனத்தை பெண்கள் ஏன் சகித்துக்கிறாங்க? பெண்களுக்கும் ஒரு போதை, வேலை செய்யாமல் வீட்டிலே இருக்கலாம், சோம்பேறித்தனங்கிறது ஒரு போதை.
வேலை செய்யாமல் வீட்டிலே இருக்கலாம், வீட்டுக்குள்ளே ஒரு வேலையை செஞ்சுக்கலாம். அது மாதிரி வந்து வீடு வீட்டிலே உட்காந்து நல்லா டிவி சீரியல்லாம் பார்க்கலாம். வீட்டிலே அதாவது வீட்டு வேலையை மட்டுமே செஞ்சாலே அவங்களுக்கு மூணு வேளை சாப்பாடு கிடைக்கிது, தலைக்கு தேய்க்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் போட்டு ஹேர்பின் எல்லாமே கிடைக்கிது, பவுட்ரு பவுட்ரு முதற்கொண்டு எல்லாமே கிடைக்கிது, நகையெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, புடவையெல்லாம் பண்டிகைக்கு புடவையெல்லாம் வீட்டுக்காரர் வாங்கி கொடுக்குறாரு. இப்படி இந்த இது ஒரு போதை. இந்த புடவை, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறை, காங்கிரீட் கட்டடம், அது மாதிரி பெட்டில் தூங்குறது எல்லாமே வந்து ஒரு போதை தானே. இந்த போதைக்காக ஒரு ஆணின் ஆதி அடிமைத்தனத்தை, ஆணின் சர்வாதிகாரத்தை இவள் சகித்துக் கொள்கிறார். அந்த அவமானத்தை ச அந்த அவமானத்தை சகித்துக் கொள்வதற்கு பெண்களுக்கு பெண்கள் எதை காரணம் காட்டுகிறார்கள்? இந்த வீட்டுக்குள்ளே கிடைக்கிறதுல ஒரு சொகுசான வாழ்க்கை, வெளியில் போய் வேலை போய் வேலைக்கு போக வேண்டாம், அந்த சலுகைகள், அந்த சலுகை போதை சலுகை, இது சலுகை போதை, அந்த மாதிரி சதுகை ச அந்த மாதிரி சகிச்சுக்கிறாங்க அவமானம். அதனால் போதை போதை தான். ஆமாம், அவமான அவமானங்களை சகித்துக் கொள்வதற்கு போதை ஒரு காரணமாக இருக்கிறது. போதைனா என்ன? முதல்ல போதைப் பொருள்னா என்ன அப்படின்னா, போதை பழக்கத்துக்கு ஆளாதவங்க யாருமே கிடையாது. அந்த தானிய உணவுகள், இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, நூடுல்ஸ், ஐஸ்கிரீமு, பரோட்டா, பேக்கரி உணவு, கே இதெல்லாம் போதை உணவுகள். இருப்பிடம், காங்கிரீட் கட்டடம், ஏசி, மின்விசிறி, டிவி எல்லாம் போதை தான். இது ஒரு போதை உலகம், போதையால் உருவாக்கப்பட்ட ஒரு உலகம் இது. இயந்திர அறிவியல் உலகம் என்பது ஒரு போதை போதை பயன்பாடு கொண்ட ஒரு உலகம். இதில் வந்து போதையில் நிறைய வகை வகை இருக்குது. அனுமதிக்கப்பட்ட போதை, பொது இடங்களில் மட்டும் அனுமதிக்கப்படாத போதை, மறைமுகமாக தனியாக போய் நீ குடிச்சிக்கலாம், சிகரெ சிகரெட் பிடிச்சிக்கலாம், அதுக்கு மட்டும் அனுமதி, ஒரு ஐம்பது சதவீத அனுமதி, ஐம்பது சதவீத அனுமதி கிடையாது, எங்கேயுமே அனுமதி இல்லாத போதை, இப்படி நிறைய வகைகள் இருக்குது. அவமானங்களை சகித்து கொள்வதற்காக போதைப் பொருள் தேவைப்படுகிறது. போதை இல்லாமல் நம்ம அவமான அவமானங்களை சகிச்சிக்கவே முடியாது. அதாவது போதைப் பொருள் பயன்படுத்தினா தான் அவமானங்களை சகித்து கொள்ள முடியும். இந்த உணவும் ஒரு போதை தான். இட்லி, பூரி, பொங்கல், தோசைன்னு சொல்கிறோம், இது ஒரு போதை. அப்போ இந்த வாழ்க்கையில் நம்ம ஒரு வேலைக்கு போகிறோம், நாலு பேர் வேலை வாங்குறாங்க, நம்மளை மேலே மே முதலாளி வேலை வாங்குறாரு, திட்டுறாரு, அவர் யார் நமக்கு என்ன சொந்தக்காரரா, அவர் திட்டுறாரு, அப்போ நம்ம அவமானம். அந்த அவமானங்களை எதுக்காக சகிச்சுக்கிறோம்? இந்த மாதிரி வேலையில் இந்த மாதிரி அந்த வேலையில் மூலமாக கிடைக்கிற சம்பளத்தை வச்சு தான் அந்த வாழ்க்கையை ஓட்ட வேண்டியிருக்கு. அதனால இந்த அவமானங்களை சகித்துக் கொள்கிறோம். அந்த வாழ்க்கை என்னது? நம்ம இந்த வேலை மூலமாக கிடைக்கக்கூடிய சம்பளத்தை வச்சுக்கிட்டு தான் நாம் வந்து ஒரு காங்கிரீட் கட்டடத்தில் வசிக்கிறோம், உப்பு போட்டு சமைச்ச உணவுகளை சாப்பிடுறோம். இது ஒரு போதை. இந்த போதைக்காக அந்த அவமானத்தை நம்ம சகிச்சுக்கிறோம். அப்போ சகித்து இந்த அந்த அவமானமும் சகித்து கொள்ளக்கூடிய அவமானம். அவர் திட்டுறாரு, மரியாதையை தான் திட்டுறாரு, வாட கெட்ட வார்த்தை போட்டுலாம் திட்டினா அந்த வேலை வேண்டாம்னு சொல்லிட்டு நம்ம வேறு இடத்துக்கு போயிடுவோம். அதனால் அவர் மரியாதையாக தான் திட்டுறாரு. மரியாதைன்னு திட்டுறது என்ன? சரி, ஓகே, அனுமதிக்கலாம், பரவாயில்ல, இது பரவாயில்ல, இந்த அவமானம் பரவாயில்ல, ரொம்ப ஒன்றும் பெரிய பாதிப்பெல்லாம் கிடையாது, கோவிச்சிக்கிட்டு வேலை வேண்டான்னு போகிற அளவுக்கு அந்த அவமானம் ஒன்றும் ரொம்ப பெரிய அவமானம் கிடையாது, ஓரளவுக்கு ஏற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அவமானம். சரி, இப்போ ஏற்றுக்கொள்ளப்பட ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு அவமானம்னு ஒன்று இருக்குது. அந்த அவமானத்தை சகிச்சுக்கணும்னா அப்போ தான் உனக்கு கஞ்சாலாம் தேவைப்படுது. கஞ்சா எப்போ தேவைப்படுது? ஏன்னா போதைப் பொருளுங்கிறதே மனுஷங்களுக்கு ஒரு தேவை தான். அவங்க அவமானத்தை சகித்து கொள்வதற்கு ஒரு தேவை. அப்படின்னா ஒரு இப்போ வேலை வாங்குற இடத்துல மரியாதையாக உங்களை வேலை வாங்குறாங்க, வாங்க போங்க, அந்த வேலையை செஞ்சு கொடுங்க, சீக்கிரம் செஞ்சு கொடுங்க, ஏங்க இன்னும் செய்யலை அப்படின்னு ஏதோ கோவப்பட்டு ஏதோ சொல்லுவாங்க. ஆனால் மரியாதையாக தான் அந்த கோவப்படுவாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அது ஆனாலும் அது ஒரு அவமானம் தான். அதை சகிச்சுக்கிறதுக்காக தான் நமக்கு அந்த வேலை மூலமாக நமக்கு கிடைக்கிற சம்பளத்தை வச்சுக்கிட்டு நம்ம வந்து உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளெல்லாம் நம்ம வாங்கி சாப்பிட்றோம். பிரியாணி சாப்பிட்றோம், நூடுல்ஸு, இட்லி, பூரி, பொங்கல்லாம் சாப்பிட்றோம். அப்போ அதனால சரி பரவாயில்ல, இந்த மாதிரி ஒரு போதைப் பொருள் ப இந்த மாதிரி அவமானத்தை சகித்துக் கொள்வதற்கு இந்த மாதிரி உணவெல்லாம் சாப்பிடுவது ஒரு காரணமாக இருக்கிறது. அதனால் இந்த அவமானத்தை சகிச்சுக்கலாம். இப்போ வந்து கஞ்சாலாம் பயன்படுத்துகிறாங்களா, அதுவும் ஒரு தேவை தான். ஏன் அவங்களுக்கு அது தேவைன்னா அவங்க அளவுக்கு அதிகமான அவமானங்களை அனுபவிக்கிறார்கள், அதனால அவங்களுக்கு கஞ்சா தேவை. அளவுக்கு அதிகமான அவமானங்களை வாழ்க்கையில் சந்திப்பவர்களுக்கு இந்த கஞ்சா என்பது தேவைப்படுகிறது, ஹெராயின் என்பது தேவைப்படுகிறது. இந்த ஹெராயின் கஞ்சா பயன்படுத்துகிறவர்கள் அளவுக்கு அதிகமான அவமானங்களை ச சந்திப்பார்கள், ச சகித்து கொள்வார்கள். அளவுக்கு அதிகமான அவமானங்களை சகித்து கொள்கிற கூடியவர்களாக இந்த கஞ்சா, ஹெராயின். அதனால் அதனால் அளவுக்கு அதிகமான அவமானங்களை யாருமே மக்களுக்கு கொடுக்கக்கூடாது. அதனால தான் அந்த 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 கஞ்சா ஹெராயினுக்கெலாம் தடை போட்டிருக்காங்க. அந்த கஞ்சா ஹெராயினுக்கெலாம் ஏன் தடை போட்டிருக்காங்க? மக்களும் அளவுக்கு அதிகமாக யாரையும் யாரையும் அவமானப்படுத்திடக்கூடாது. அது வந்து குற்றமாக பார்க்கப்படுகிறது. ஒருத்தர் இன்னொருத்தர் வேலை வாங்குற தொழில் அப்படின்னா அது அது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு குற்றம், அனுமதிக்கப்பட்ட ஒரு குற்றம். ஆனால் வந்து இப்போ அதே இது நீ ஒருத்தரை இன்னொருத்தரை ஒரு திருடுற அல்லது இது கொலை பண்ணுற, க பாலியல் பலாத்காரம், பாலியல் வன்முறை ஈடுபடணும்னா அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு குற்றம். குற்றத்திலே நிறைய வெரைட்டி இருக்குது. அதனால் அப்போ அப்போ அது போன்ற குற்றங்கள் செய்கிறவர்களுக்கு குற்றங்கள் செய்ய அது மாதிரி அவமானங்கள், அளவுக்கு அதிகமான அவமானங்களை சகித்து கொள்ள வேண்டிய கட்டாயம் வரும்போது அவர்களுக்கு அளவுக்கு அதிகமான அவமானங்களை சகித்து கொள்ளும் பொழுது, அளவுக்கு அதிகமான அவமானங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஒருவருக்கு வரும்பொழுது, அது போன்ற ஒரு வாழ்க்கையை வாழ்கிறவர்களுக்கு அவர்களுக்கு அந்த வாழ்க்கையை எதிர்கொள்வதற்கு, அந்த வாழ்க்கையை சகித்து கொள்வதற்கு தேவைப்படுவது தான் கஞ்சா, ஹெராயின் இது மாதிரியான போதைப் பொருள். அதனால் வந்து அப்படி தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ மாணாக்கர்கள் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளி பருவத்தில் கஞ்சாவுக்கெல்லாம் ப கஞ்சாவுக்கெல்லாம் வந்து கஞ்சா போதைப் பொருள்லாம் பயன்படுத்துறதுக்கு அங்கங்கே பள்ளிகளில் அதுக்கான வழக்கம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்துகிட்ருக்கு. மாணாக்கர்களிடம் கஞ்சா பயன் போதைப்பொருள் பயன்பாடு என்பது வந்துகிட்ருக்கு. அதுக்கு எதிராக அரசாங்கமும் தடுப்பு நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் மாணாக்கர்கள் மாணாக்கர்கள் வந்து அந்த கஞ்சாவுக்கெல்லாம் போகிறாங்க, ஏன் போதைப்பொருள் போகிறாங்கன்னா அவங்க அளவுக்கு அதிகமான அவமானத்தோடு தங்கள் வாழ்க்கையை தொடர்படுத்தி கொண்டார்கள். அவர்கள் வாழ்க்கை இப்போ அளவுக்கு அதிகமான அவமானமாக அவங்களுடைய வாழ்க்கையில், அந்த மாணாக்கர்களின் வாழ்க்கையில் அளவுக்கு அதிகமான அவமானங்களை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். என்னன்னா அவங்களுக்கு படிப்பு வர மாட்டேங்குது. காரணம் என்னன்னாக்கா தாய்மொழியில் கல்வி இல்லை. அப்போ ஆங்கில மொழியில் கல்வி இருக்கும்போது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அப்போ அவங்களுக்கும் கனவுகள் இருக்கும். அப்போ இருந்தாலும் எல்லோரும் பிடிச்சி திட்டுறாங்க, வீட்டில் திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, ஆசிரியர்கள் அடிக்கிறாங்க. ஒரு ஒரு பாராட்டி பாராட்டுன்னா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் எல்லாருமே குறை சொல்லிகிட்டே இருக்காங்க.
அறிவுரை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. படிப்பும் வரமாட்டேங்குது. படிக்கலான்னு போனால் அந்த படிப்பும் வரமாட்டேங்குது. அது வேறு அந்நிய மொழியில் இருக்குது, ஆங்கில மொழியில் அந்த படிப்பு இருக்குது, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அதுவே தாய்மொழியில் இருந்தால் எளிதாக படிச்சிடலாம். அந்த அவமானங்களுக்கெல்லாம் ஆளாக வேண்டிய அவசியம் இல்லை. படிக்க தெரியாதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க, அடிக்க மாட்டாங்க, ஈஸியாக படிச்சிடலாம். அப்போது இந்த கல்வி முறை வந்து அந்நிய வழியில் கல்வி கற்கும் பொழுது அந்த மாணாக்கர்களுக்கு கல்வி என்பது புரியவே மாட்டேங்குது. அதனால் அவர்களுக்கு வந்து எதிர்காலம் என்பது சூனியமாக போகுது. எதிர்காலம் இருண்டு இருண்டு போனதாக காட்சி தெரிகிறது. இது இதற்கு இடையில பெற்றோர்களும் ஆசிரியர்களும் திட்டிக்கிட்டே இருக்காங்க, அடிக்கிறாங்க. இந்த மாதிரி அவமானங்கள் த ரொம்ப அளவுக்கு அதிகமான அவமானத்தில் அவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க, அதையெல்லாம் சகிச்சுக்கணும், வேறு வழி இல்லை. இந்த அரசாங்கம் நமக்கு அந்நிய மொழியில் தான் கல்வியை நமக்கு தரும். அந்த கல்வியை நம்மளால் கற்றுக்கவும் முடியாது. எதிர்காலம் இப்போ இருண்டு போச்சு. எதிர்காலத்தில் நம்ம மரியாதையோடு வாழ முடியாது, வேறு வழியே இல்லை. இந்த அவமானங்கள் எல்லாம், இந்த அவமானங்களுக்கு விடிவே கிடையாது. இன்றைக்கி ஏற்படுகிற அவமானம் தான் நாளைக்கும் ஏற்படும். இன்றைக்கி நம்ம படிக்கும்போது நமக்கு இந்த அவமானம், இது நாளைக்கு இதை விட அதிகமான அவமானங்களை நாம் சந்திக்க வேண்டி வரும். அதனால் இந்த அவமானங்களை எல்லாம் அளவுக்கு அதிகமாக போன தாங்கிக் கொள்ளவே முடியாத அவமானங்களை சகித்து கொள்ள வேண்டுமென்றால் அதற்கு தேவைப்படுகிற போதை பொருள் தான் போதைப் பொருள் தான் அந்த கஞ்சா, ஹெராயின். அதுக்கு தான் அந்த மாணவர்கள் அடிக்ட் ஆகுறாங்க. போதைப் பொருளுக்கு ஏன் மாணவர்கள் அடிக்க அடிக்ட் ஆகுறாங்க? இந்த மாதிரி இந்த அந்நிய மொழியில் கல்வி கற்பது. அப்புறம் வந்து இப்போ அரசு பள்ளிகள்லாம் பார்த்தா தகுந்த கட்டமைப்புகள் கிடையாது. ஒரு வகுப்பறையில் நாற்பத்தஞ்சு பேர் ஐம்பது பேரை உட்கார வைக்கிறது, ஆண்களையும் பெண்களையும் ஒரே வகுப்பறையில் உட்கார வைக்கிறது, ஒரு பெஞ்சில் ஒரு பெஞ்சில் நாலஞ்சு பேரை நெருக்கி அடிச்சுட்டு உட்கார்றது, இப்படி ரொம்பவும் அவர்களை கற்க விடாமல் செய்கிறது. கற்பது அதாவது கல்வி நிலையங்கள் என்பது ஒரு க ஒரு க சும்மா வந்து கண் துடைப்பு கூடாரங்களாக தான் இருக்கே தவிர, ஒரு பார்த்து பார்த்து ஒரு மாணவனுக்கு என்ன, இப்போ உன் பிள்ளைக்கு ஒரு அரசியல்வாதிகிட்ட கேட்குறேன், ஒரு ஆட்சி செய்கிற ஒரு முதலமைச்சர்கிட்ட கேட்குறேன், அல்லது வந்து ஒரு அமைச்சர்கிட்ட கேட்குறேன், உன் பிள்ளைன்னா நீ பார்த்து பார்த்து செய்வல்ல. அப்போ வந்து இந்த மக்கள் வந்து அவங்க ஒவ்வொருவரையும் தனி ஒரு ஆளாக பாருங்கள், தனித்தனி ஆளாக பார்த்து அவங்களுக்கு என்ன தேவை. சும்மா வந்து கல்விங்கிற பேரில் ஒரு ஒரு வகுப்பறையில் நாற்பத்தஞ்சு பேரை உட்கார வச்சு அந்த ஆசிரியரை வச்சு நெருக்கி அடித்து உட்கார வச்சு என்னத்தை கல்வி கொடுத்து, அதுவும் அந்நிய மொழியில் வேறு கல்வி கொடுத்து அதை கற்றுக்கலன்னா அடிக்க வேற செஞ்சு, அப்போ தப்பாக பூரா அந்த ஆட்சியாளர்கள் கையிலையும் பெரியவங்க கையிலையும் வச்சுக்கிட்டு அந்த மாணாக்கர்களுக்கு இன்றைக்கி அறிவு கிடையாது, புத்தி கிடையாது, ஒழுக்கம் கிடையாது, கெட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி பழிய பூரா பிள்ளைகள் மேலே போட்டுடுறாங்க. அப்புறம் இங்கே அந்த ஊடகங்களுக்கும் ஒரு கட்டுப்பாடு கிடையாது. எவை எனி டைம் எப்போ பார்த்தாலும் அந்த ஊடக பயன்பாட்டுக்கும் ஒரு கட்டுப்பாடு கிடையாது. பொழுதுபோக்குவதற்கு வேறு வழியும் இல்லை. பொழுதுபோக்கு விளையாட்டு மைதானமாக இருக்கா? வீடு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தால் விளையாட்டு மைதானம் எதாவது இருக்கா? உடற்பயிற்சி கூடம் இருக்கா? எதுவுமே கிடையாது. நூலகங்கள் இருக்கா? இப்படி எதுவுமே கிடையாது. நீச்சல் குளங்கள் ஏதாவது இருக்கா? கிடையாது. இந்த மாதிரி அப்போ இந்த மக்கள் ஏதாவது இந்த மாதிரியான அந்த மாணவ மாணவ பருவத்தில் போதைப்பொருள் பயன்பாடு, அதாவது அளவுக்கு அதிகமான அவமானங்களால் பாதிக்கப்படுகிற அந்த மாணாக்கர்கள் அந்த எதிர்காலத்திலேயும் இதே இதே போன்ற அவமானங்கள் தொடரத்தான் செய்யும். ஆதலால் இதை சகித்து கொள்ள வேண்டுமென்றால், தாங்கிக் கொள்ள முடியாத இந்த அவமானத்தை சகித்து கொள்ள வேண்டுமென்றால் எங்கேயும் அனுமதிக்காத, எங்கேயும் அனுமதி இல்லாத ஒரு கஞ்சா, ஹெராயின் இது போன்ற பொருட்களை பயன்படுத்தினால் மட்டுமே நம்மளால் இன்றைக்கும் சரி என்றைக்கும் சரி இந்த அவமானங்களை சகித்து கொண்டு இந்த உலகில் உயிர் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரும்போது தான் அந்த மாதிரி இந்த கஞ்சாவுக்கெல்லாம் பயன்படுத்துறதுக்கு ஒரு சில மாணவர்கள் முன் முன் அந்த ஒரு இக்கட்டான முடிவை எடுத்து விடுகிறார்கள். அதனால் தப்பு பூரா மாணாக்கர்களிடம் இல்லை, இந்த கல்வி முறையில் இருக்குது, அரசாங்கத்திடம் இருக்குது, பெரியவர்களிடம் இருக்கிறது. பெரியவர்களின் அறியாமையில் தான் தப்பு இருக்குது. அரசாங்கத்தை நிர்வகிப்பவர்களின் அறியாமை தான் இங்கே குற்றங்கள் நடப்பதற்கும் போதைப் பொருளுக்கும் மாணாக்கர்கள் அடிமையாவதற்கும் காரணமாக இருக்கிறது. அதனால் கல்வியை எளிதாக்குங்க. அப்போ தான் அந்த மாணாக்கர்களை வந்து போதைப் பொருளிலிருந்து மீட்டு எடுக்க முடியும். நீங்கள் சும்மா ஏன் போதை பயன்படுத்துகிற, இதெல்லாம் தப்புன்னு அறிவுரை சொல்லாதீங்க. முதல்ல உங்களை திருத்திக்கோங்க. கல்வி முறையை மாற்றுங்க, எளிதான கல்வி முறையாக மாறுங்க. மாற்றிட்டு தாய்மொழியில் கல்வியை கொடுங்க. மாணாக்கர் கல்வி என்பது எளிதாகிவிட்டால் அதை க அவங்க பாராட்டுகளை பெறுவதற்காக அந்த கல்வியை கற்று எளிதாக கல்வி கற்று பிறர் மக்களிடமிருந்து பாராட்டை பெற்ற பழகிவிட் ப பாராட்டுகளை பெற பழகிவிட்டால் அந்த பாராட்டுகளுக்கு அடிமையாகி விடுவார்கள். அந்த பாராட்டுகளை தொடர்ந்து தக்க வைத்துக்கொள்ள நல்லாவே தொடர்ந்து படிப்பாங்க.